தஞ்சாவூர் டாக்டர் நல்லி குப்புசாமி கலை மற்றும் அறிவியல் பெண்கள் கல்லூரி, டாக்டர் வெள்ளைச்சாமி கல்வியியல் பெண்கள் கல்லூரி, டாக்டர் வெள்ளைச்சாமி பெண்கள் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் இணைந்து நடத்தும் பட்டமளிப்பு விழா தஞ்சாவூர் டாக்டர் மணலி ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கலையரங்கில் 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு ஏறத்தாழ 600 மாணவ செல்வங்களுக்கு பட்டமளித்து நல்லாசிகள் வழங்கப்பட்டது. தலைமையேற்று நல்லாசி வழங்கி பட்டம் வழங்கியவர்கள் கல்விச்சுடர் டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள், நிறுவனர், நல்லி சில்க்ஸ், டி நகர், சென்னை. தவத்திரு சுவாமி விமிர்தானந்தர் அவர்கள், தலைவர், சுவாமி ராமகிருஷ்ணா மடம், தஞ்சாவூர். பேராசிரியர் பழனி முத்து அவர்கள், தேசிய உணவுத் தொழில் முனைவோர் மேலாண்மை நிறுவனம், தஞ்சாவூர். டாக்டர் ஜி பாஸ்கரன் அவர்கள், முன்னாள் துணைவேந்தர், தமிழ் பல்கலைக்கழகம். மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துரை வழங்கியவர்கள் தஞ்சாவூர் டாக்டர் வணிகபூஷணம் வெள்ளைச்சாமி நாடார் அவர்கள், நிறுவனர் மற்றும் தலைவர், டாக்டர் நல்லி குப்புசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, டாக்டர் வெள்ளைச்சாமி கல்வியியல் கல்லூரி, டாக்டர் வெள்ளைச்சாமி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், தஞ்சாவூர். முன்னிலை வகித்து அன்புடன் உபசரித்து விழா ஏற்பாடு செய்தவர்கள் உயர்திரு டி.வி. பெத்துராஜ் அவர்கள், திருமதி பி. ராஜமுத்து அவர்கள், டாக்டர் நல்லி குப்புசாமி கல்லூரி நிர்வாக செயலாளர்கள். வரவேற்று சிறப்புரையாற்றியவர்கள் பேராசிரியர் ஜபஜோதி அவர்கள், முதல்வர், டாக்டர் நல்லி குப்புசாமி கலை மற்றும் அறிவியல் பெண்கள் கல்லூரி. நன்றி உரை வழங்கியவர்கள் பேராசிரியர் கிரேஸ் ராணி அவர்கள், முதல்வர், டாக்டர் வெள்ளைச்சாமி கல்வியியல் கல்லூரி, டாக்டர் வெள்ளைச்சாமி ஆசிரியர் பயிற்சி நிறுவனம். அலுவலக உதவியாளர்கள் எஸ். சத்யா, நர்மதா, ஸ்னேகா, கார்த்திகா, கௌதமி அவர்கள் விழாக்குழுவில் சிறப்பாக பணியாற்றினார்கள். மேலும் விழா சிறப்பாக நடைபெற அனைத்து கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் அலுவலக அதிகாரிகள், முன்னாள் மாணவ செல்வங்கள் சிறந்த ஒத்துழைப்புடன் பணியாற்றினார்கள். விழாவில் கல்வி பயின்ற மாணவ செல்வங்கள் நிஷா நந்தினி, அகல்யா, ஆர்த்தி, பிரவீனா, கீர்த்திகா, ராகவி உட்பட சன் டிவி மூத்த ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சேவார்த்தனா ஜானகிராஜன் ஜே சேர்மத் சுந்தரி அவர்களின் மகள் ஜே ஜெயஸ்ரீ பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏறத்தாழ 600 மாணவ செல்வங்கள் பட்டம் பெற்றவர்கள். அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், மனமார்ந்த பாராட்டுகள். உங்கள் அனைவருக்கும் சிறந்த எதிர்காலம் அமைய எல்லாம் வல்ல இறைவனை மனதார பணிந்து வணங்கி போற்றுகிறோம் என்று அனைவரையும் வாழ்த்தினார்.